அத்தியாயம் 23. உன்னை மேல வந்து படுக்க சொன்ன நிலா என்று ரகுவரன் சொல்ல அவள் அமைதியாக விளக்கை அணைத்து விட்டு படுத்தாள். நிலா, உன்னதான் கூப்பிடுறேன் என்று பல்லை கடித்தவன், இன்னைக்கு என் பிறந்த நாள், அது ஞாபகம் இருக்காடி உனக்கு என்று கேட்க அவளிடம் பதில் இல்லை. படுக்கிறதுல கேட்க செய்ய மறந்திருப்பேன், அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா எனக்கு என்னமோ நீ வேணுமே அவாய்ட் பண்ற மாதிரி தெரியுது நிலா என்று மெல்லிய விளக்கொளியில் அவள் முகம் பார்க்க அவளோ மூடியிருந்த கண்களை திறக்காமல் இருந்தாள். நான் உன் புருஷன்டி, மேல வந்து படு நான் கூப்பிட்டும் கீழே படுக்கிறது என்னடி அர்த்தம் என்று கட்டிலில் இருந்து இறங்கியவன் விளக்கை போட நித்திலா அவசரமாக பிள்ளைகளை பார்த்தாள். சத்தம் போடாதீங்க, குழந்தைங்க தூங்குறாங்க. நீ இல்லாம என்னால தூங்க முடியாது, உனக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே உன்னால 3 மாசம் சரியா தூங்க முடியாம வேலை செய்ய முடியாம தவிச்சு போயிட்டேன். ஆனா வீட்டுக்கு வந்த பிறகு என்னை விட்டு தள்ளி இருக்கடி, என்னை கெஞ்ச வைக்கணும் இப்படி பண்றியா, வேண்டா நிலா என்று பேசிக்கொண்டு இருக்கும் போதே நித்திலா அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியில் சென்றாள். ஏய், நான் பேசிட்டு இருக்கேன், எங்கடி போற நீ என்று ரகு அவள் பின்னே வெளியில் வரவும் கதவை சாற்றியவள், என்ன பிரச்சனை உங்களுக்கு, எதுக்கு இப்ப சத்தம் போடுறீங்க என்று நிதானமாக கேட்டாள். நீதான் என்ன சத்தம் போட வைக்கிற நிலா, என்ன உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் இந்த 2 வாரமா என்ன அலக்கழிக்கிற நீ. நான் ஏற்கனவே என்னோட கண்டிஷன் சொல்லிட்டேன், அதோட எனக்கு படிக்கிற வேலை இருக்கு. என்னடி பெரிய கண்டிஷன்? எத்தனை கண்டிஷன் போட்டாலும் நீ என் பொண்டாட்டிங்கிறது மாறிடாது. என் ஆசையை நான் உன்கிட்ட தானே எதிர்பார்க்க முடியும் என்று மனைவியை பார்க்க அவளோ இதழ்களை அழுத்த மூடி மௌனமாக நின்றிருந்தாள். நான் உன் புருஷன் நிலா, அது ஞாபகம் இருக்கா உனக்கு? நான் இல்லைன்னு சொல்லலையே, ஆனா இப்பெல்லாம் அடிக்கடி இந்த வார்த்தையை நீங்க தான் அதிகமா சொல்றீங்க. ஏன் உங்களுக்கே சந்தேகமா இருக்கா நிலா என்று கர்ஜிக்க அவளோ மாத விளக்கின் 2ஆம் நாளில் இருப்பதாலும் வேலை படிப்பின் காரணமாக வழக்கமானதை விட முதுகுவலி அதிகமாக பின்னி எடுக்க நிற்க முடியாமல் சுவரில் சாய்ந்து நின்றாள். நீ சொன்னதுனால தானே எங்க அம்மா தங்கச்சி கூட வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். நீ படிக்கிறது எனக்கு பிடிக்கலனாலும் எதுவுமே சொல்லல. நீ கேட்ட எல்லாமே செய்து கொடுத்துட்டேன். நம்ம குடும்பம் இப்பதான் பழைய மாதிரி இருக்கு. ஆனா இன்னும் என்னதாண்டி வேணும் உனக்கு? நானே இறங்கி வந்த பிறகு நீ ஏன்டி தள்ளி போற? முரண்டு பிடிக்காத, எனக்கு அது சுத்தமா பிடிக்காது என்றதுமே ஆழ்ந்த மூச்சை எடுத்து விட்ட நித்திலா, எப்படி என் பொண்டாட்டி மேல வீண் பழி போட்டு அவளை அசிங்கப்படுத்திட்டாங்க, அதனால அவ மனசுடிஞ்சு போயிட்டான், அவளை மன்னிப்பு கேட்காம வீட்டுக்குள்ள வரவிடாம பண்ணிட்டாங்கன்னு ரோஷப்பட்டோ இல்ல என்கிட்ட இருந்து என் பொண்டாட்டி பிரிஞ்சுட்டாங்கன்னு கோபப்பட்டு வரக்கூடாது நான் சொன்னீங்களா என்றவளின் நக்கலில் சீண்டப்பட்ட ரகுவரன், திரும்ப அந்த விஷயத்தை கிளறுனா பிரச்சனை பெருசாகும், பத்ரே அதுமா என் மூட ஸ்பாயில் பண்ணாத நிலா என்று எச்சரித்த போதும் அவளிடம் எந்த மாற்றமும் இல்லாமல் இருப்பதை கண்டவன், நிலா, நகை புடவை வீடு வசதி கார் எல்லாமே செய்திருக்கேன். சொல்லப்போனா உன் அம்மா வீட்டுல இருந்ததோட இங்கதான் நீ வசதியா இருக்க. உனக்கு நான் என்னடி குறை வச்ச இப்படி தள்ளி நிக்கிறேன் என்றான் மனைவியின் திடீர் ஒத்துழையாமையில் கொண்ட ஆவேசத்தோடு.
பதில் சொல்லுடி என்றதில் பொறுமை இழந்த நித்திலம், 3 வேளை சோறு போட்டுக்க துணி இருக்க இடம் கொடுக்கறவன் எல்லாம் புருஷனாகிட முடியாது. இல்ல இதையெல்லாம் நீ கொடுத்துட்டதால நான் பூரிச்சு போய் சந்தோஷமே குறையே இல்லாம இருந்துருவேன் நினைச்சியம். எனக்கு என்ன குறைன்னு கேக்குறியே? என் வீட்டுல இருந்த வரைக்குமாவது ஓரளவு சந்தோஷமா இருந்தேன். ஆனா என்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேனோ அன்னையோட என் சந்தோஷம் மொத்தமா போச்சுடா. உன்னை என்னோட வாழ்க்கைய நினைச்சேன் பாத்தியா, அந்த நினைப்பு கிடைச்ச செருப்படிதான் உன்னோட வாழ்ந்த இந்த 12 வருஷ வாழ்க்கை. இப்ப என் வாழ்க்கையே குறையாய் போயிருக்கு. அதுக்கு காரணம் நீ, என்னோட ஒரே ஒரு குறை நீ தாண்டா என்று ஆவேசமாக கணவனை பார்த்தாள். அவன் பேச்சின் சாராம்சத்தை விட தன்னை மரியாதை என்று பேசியதுதான் வேகமாக மூலையில் சென்று சேரவும், ஏய் என்னடி மரியாதை குறையுது, நான் உன் புருஷன் என்று குதித்து போனான் ரகுவரன். போது நிறுத்து, சும்மா புருஷன் புருஷன் கத்திட்டு இருக்காத. என் மனசுல எப்ப நம்ம வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்து போமோன்னு தோண வச்சுட்டியோ அப்பவே நீ என் புருஷனா இருக்க தகுதி இழுத்துட்டடா என்றதில் அதிர்ந்து போனான் ரகுவரன். ஒருத்தி ஏமாளியா இருந்தா அவளே ஏச்சி மேய்ச்சி கடைசி வர அப்படியே ஏறம் தள்ளிட்டு போயிடலங்கிறதானே உன் புத்தி. அதே இப்ப நான் திருப்பி கேட்டா உனக்கு உறுத்துதா? உன் மேல நான் வச்ச பாசத்துக்காக இத்தனை நாள் பொறுத்து போனேன், இனி பொறுக்கிறதா இல்ல என்றவாறே சோபாவில் அமர்ந்தாள். என்னமோ எனக்காக தியாகம் பண்ண மாதிரி எவ்வளவு சுலபமா பேசுறேன். அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல பெத்தவங்க இருந்து மாமியார் வர எல்லாரும் என் மேல கொலைப்பழி போட்டப்போ என் புருஷன் வருவாரு, அவர் என்ன நம்புவாரு, எனக்காக துணை இருப்பான்னு எவ்வளவு எதிர்பார்ப்போட காத்திருந்தேன்னு தெரியுமாடா உனக்கு? யாரு நம்பலனாலும் என் புருஷன் நம்புவாரு, அது போதும் எனக்குன்னு ஹாஸ்பிட்டல் வாசலே காத்து கிடந்த. ஆனா நீ என்னை திரும்பியும் பார்க்காம போனதோட அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன நம்பாம போயிட்ட என்றவள் பாய்ந்து சென்று அவன் சட்டியை பிடித்து, சொல்லுடா, நான் குழந்தைய கொலை பண்ற அளவுக்கு கொடூரமானவளா, பணத்தாசை பிடிச்சவளா என்று கேட்க அவனிடம் அசைவில்லை. உன் மேல ஆசைப்பட்டது தவிர நான் வேற என்னடா பாவம் பண்ணேன்? உன்னால உனக்காக எவ்வளவா பொறுத்து போயிட்டேன். கடைசியா கொலைப்பழி போட்டப்போ நம்பிக்கையோட காத்திருந்த. ஆனா நீ என் நம்பிக்கையை சுக்கு நேரம் உடைச்சிட்ட. இப்ப மட்டும் புருஷன் உரிமை கொண்டாடுறியே, அன்னைக்கு எனக்காக பேசினியா நீ என்று உழுக்கவும் வியர்த்து போனான் ரகு. அவன் மனைவி நகை பணத்திற்கு மயங்க கூடியவள் இல்லை என்று அவனுக்கு தெரியும். ஆனால் அன்றைய சூழலில் அவனால் தெளிவாக எதையும் யோசிக்க முடியாத அளவு தாய் மற்றும் தங்கையின் கண்ணீர் அவனை கட்டி போட்டிருந்தது. வார்த்தைக்கு வார்த்தை புருஷன் சொல்றியே, புருஷனுக்கு அர்த்தம் தெரியுமாடா உனக்கு? உன் பிறந்த நாளுக்கு கேக்கு செய்து கொடுக்கல, என்ன உனக்கு விருந்தாக்கலன்னு இவ்ளோ கோபம் வருதே, எங்க என் பிறந்த நாள் என்னைக்குன்னு சொல்லு பாப்போம் என்று கேட்க ரகுவரன் முகத்தில் ஈ ஆடவில்லை. சொல்லுடா, என் பிறந்தநாள் என்னைக்கு என்றால் கண்ணீர் வழிய. இந்த 12 வருஷத்துல ஒரு முறையாவது நீயே எனக்கு வாழ்த்து சொல்லி இருப்பியா என்று கேட்க திகைத்து போனான் ரகு. உனக்கு என் பிறந்த நாள் தெரியாது, வாழ்த்து சொல்லணும்னு கூட தோணாது. ஆனா நான் உன் பிறந்த நாளுக்காக அந்த மாசம் முழுக்க காத்திருப்பேன். நான் எடுக்கிற ட்ரெஸ் உனக்கு பிடிக்கணுமேனு உன் அம்மாவுக்கு சேவை செய்து முடிச்சு எனக்குன்னு கிடைக்கிற கொஞ்ச நேரத்துல கூட உடம்பு கொஞ்ச நேரம் என்ன படுக்க போடுன்னு கெஞ்சினாலும் அதையெல்லாம் கண்டுக்காம கடைக்கடையா ஏறி இறங்கி உனக்கு துணி எடுப்பேன் என்ற நித்திலாவின் மனம் வெகுவாக கனத்திருந்தது. அர்த்தமற்ற தன் தியாகங்களை நினைத்து ஒவ்வொரு வருஷமும் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், புது புது வகையான கேக்களை பல முறை செஞ்சு பார்த்து பிறந்த நாள் அன்னைக்கு பெஸ்டா செய்து கொடுப்பேன். அதுக்கு உன்கிட்ட இருந்து ஒரு thanks கூட வராது. நான் அதை பெருசு படுத்ததே இல்லை. ஆனா என்னை பார்த்து ஒரு சின்ன சிரிப்பு கூட சிரிச்சது இல்ல. நான் செஞ்ச கேக்க பிள்ளைங்க எல்லாம் சொல்லாம நீயே எனக்கு ஊட்டி விட்டதும் இல்ல. ஏன் அந்த அளவுக்கு நான் உன் கண்ணுக்கு கேவலமா போயிட்டேனா என்று மீண்டும் முழுக்கம் அரண்டு போனான் ரகுவரன். இப்படி உன் பிறந்த நாளுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யற என்னோட பிறந்த நாளுக்கு நீயா எனக்கு வாழ்த்து சொன்னதே இல்லை. ஏன் அப்படி சொன்னா உன் வாயில இருந்து முத்தா உதிர்ந்துடும். குழந்தைங்க ஞாபகப்படுத்தின பிறகு அவங்களுக்காக கடமைக்காக ஒரு விஷ் பண்ணுவியே, அப்பெல்லாம் அதை நீ செய்யக்கூடாது எத்தனை நாள் வேண்டி இருப்பேன் தெரியுமா? அப்ப நான் உனக்கு பொண்டாட்டிய தெரியலையா? புருஷனா ஒரு நாளாவது அரை மணி நேரமாவது என்கிட்ட உட்காந்து என் முகத்தை பார்த்து சந்தோஷமா சிரிச்சு பேசியிருப்பியா என்று கேட்க ரகுவரனுக்கு பெரிதாக அப்படி எந்த நினைவுகளும் இல்லை. வாழ்க்கை அவனுக்கும் இயந்திரத்தனமாகத்தான் போய்க் கொண்டிருக்கிறது. காலையில் தன் வேலைகளை முடித்துக் கொண்டு ஆபீஸ் கிளம்பவும் இரவு வீடு திரும்பினால் படுத்து உறங்கவும் அவனுக்கு நேரம் சரியாக இருக்கும். வாரம் ஒரு நாள் கிடைக்கும். விடுமுறையிலும் 10 மணி வரையில் உறங்குபவன் உணவு மேஜைக்கு வரவும் நித்திலா சூடாக உணவு பரிமாறுவாள். அதன் பின் ரகுவரன் பிள்ளைகளுடன் சேர்ந்து டிவி பார்க்கும் நேரத்தில் நித்திலா மீண்டும் சமையல் அறையில் மசாலா அரைத்து குழம்பு வைத்துக் கொண்டிருப்பாள். மதியம் 2 மணி போல உணவை முடிப்பவன் அடுத்த 1 மணி நேரத்திற்கும் அம்மா, தங்கை, நண்பர்கள் என்றும் அனைவரிடமும் பேசி முடித்து உறங்கி விடுவான். மாலை எழுந்து வந்ததும் நித்திலா சூடாக கொடுக்கும் டீயை குடிப்பவன் பிள்ளைகள் அழைத்துச் சென்று பார்க் சென்று தன் நடைப்பயிற்சி சைக்கிளிங் முடித்துக் கொண்டு வீடு திரும்புவான். வந்ததும் அந்த வார கணக்குகளை நித்திலா கொடுக்க ஆற அமர பார்த்து முடிப்பவன் அடுத்த வாரத்திற்கான பணத்தை அவளிடம் கொடுப்பான். அவர்களுக்கு நிகழும் அதிகபட்ச பேச்சுவார்த்தை இதுவாகத்தான் இருக்கும். இடையில் உறவினர்களின் திருமணம், காது குத்து, வீடு கிரகப்பிரவேசம், நண்பர்களின் திருமணம் என்று எது நிகழ்ந்தாலும் தன்னிச்சையாக பரிசுகளை வாங்கி கொண்டு கொடுப்பான். என்ன செய்யலாம் என்று அவளிடம் இதுவரை கேட்டதே கிடையாது. அதே நேரம் உறவினர்களின் விசேஷங்களுக்கும் கட்டாயம் நித்திலா அவனோடு வந்துவிட வேண்டும். அதுவும் அவன் வாங்கி கொடுத்த நகைகள் அனைத்தையும் அள்ளி போட்டுக்கொண்டும் பட்டுப்புடவை சரசரக்கம் அவன் அருகே அவள் இருந்தாக வேண்டும். அவளுக்கும் உடல்நிலை முடியாவிட்டாலும் சில இடங்களுக்கு செல்ல மனம் ஒத்துழைக்காவிட்டாலும் அதையெல்லாம் ஏற கட்டிவிட்டும் கணவனோடு கிளம்பி விடுவாள். வார இறுதிகளில் 7 மணிக்கெல்லாம் உணவை முடித்துக் கொள்வது ரகுவரனின் வழக்கம். அன்றிரவு அவனுக்கு கறி தோசை கண்டிப்பாக இருந்தாக வேண்டும். நித்திலா இவர்கள் பூங்காவிற்கு கிளம்பியதுமே கறி தோசைக்கான ஆயத்தங்களில் இறங்கி விடுவாள். நித்திலா அவனுக்கும் பிள்ளைகளுக்கும் சூடாக இரவு உணவை பரிமாற பின் அலுவலக வேலைகள் ஏதேனும் பார்ப்பவன் இரவு நித்திலாவை கட்டிக்கொண்டு உறங்கி விடுவான். அடுத்து மீண்டும் காலை எழுப்பவும் தன் வழக்கங்களை முடித்துக் கொண்டு வேலைக்கு கிளம்பி விடுவான். பெரிதாக அவளிடம் பேசியதில்லை. இதற்கிடையில் பிள்ளைகளின் படிப்பு குறித்தும் பள்ளியில் அவள்தான் பேசியாக வேண்டும். அதை பற்றி நித்திலம் அவனிடம் கூறும்போது கூட அவள் முகத்தை பார்த்து அவன் கதை கேட்டுக்கொண்டதே கிடையாது. எல்லாம் எனக்கு தெரியும், நான் சொல்வதை மட்டும் நீ செய்தால் போதும், வீண் வாக்குவாதங்களால் என்னை எரிச்சல் மூட்டாதே என்பதாக தான் ரகுவரனின் பார்வை இருக்கும். லட்ச லட்சமா நீ சம்பாதிக்கிறதுல எவ்வளவு இஎம்ஐ படிக்கிறாங்க, உன் கைக்கு எவ்வளவு வருது, நீ எவ்வளவு செலவு பண்ற, சேமிப்புல எவ்வளவு இருக்குன்னு என்னைக்காவது என்கிட்ட சொல்லி இருப்பியா? அதை கூட விடு, இத்தனை வருஷத்துல நீ வாங்கின சொத்துக்களுக்காக கடன் வாங்கினியா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. நாளைக்கு கடன்கார எவனாவது வீட்டு வாசல்ல வந்து நின்னா நான் என்னடா பதில் சொல்லுவேன்? அதை பத்தி கூட யோசித்து பார்க்கல நீ. அப்படி என்னடா துரோகம் பண்ணிட்டேன் என்ன என்றவள் தொண்டைக்குழி ஏறி இறங்கம் குரல் வலியை கவ்வி பிடிக்கும் வேதனையை உள் இழுக்கம் முயன்று தோற்றதில் பெருங்குரல் எடுத்து தாழ முடியாத வேதனையில் கதறிவிட்டாள். முதல் முறையாக மனைவியின் அழுகையை கண்ட ரகுவரனுக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. நிலா அழாத பிளீஸ் என்று அலமளந்து போனவன் அவள் முன்னே மண்டியிட்டு அமர்ந்து அவள் கையை பிடிக்க முயலவும் கண்ணீருடனே அவன் சட்டியை பிடித்த நித்திலம், சொல்லுடா, ஏன் உனக்கு என்ன பிடிக்கல? என்னைக்காவது அன்பா ஆதரவா அனுசரணையா ஒரு வார்த்தை பேசி இருப்பியா? நீ ஏதோ நீ ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் மாதிரியும் நான் உன்கிட்ட வேலை செய்யற டீச்சர் மாதிரி ஆர்டர் போடுவேன், நான் அதை செஞ்சு முடிக்கணும். உனக்கு எனக்குமான பேச்சுவார்த்தை என்னைக்காவது புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில இருக்கிற மாதிரி இருந்திருக்காம் என்று கேட்க அவனிடம் பதில் இல்லை. எதுக்கு அண்ணனுடைய பேச்சு வரைக்கும் போகணும்? என்னைக்காவது என்ன ஒரு மனுஷன் மதிச்சு சகஜமா பேசிருப்பியா நீ? எப்பவும் எனக்கு இது பிடிக்காது, இதை செய்யாத, இது பிடிக்கும் செய், இப்படி உன்னை மட்டும் தானடா முன்னிலைப்படுத்தி இருக்கேன். என்னோட உணர்வுக்கு என்னைக்காவது மரியாதை கொடுத்திருக்கியா நீ? எந்த விசேஷத்துக்காவது என்கிட்ட கலந்து பேசிருப்பியா? எல்லாமே ஆர்டர் மட்டும்தான். இதுக்கு பேராடா குடும்பம்? இப்படி ஆர்டர் போடுறவனுக்கு பேரு தானே புருஷனா நீ என்று கேட்க ரகுவரனால் பதில் அளிக்க முடியவில்லை. பொண்டாட்டிங்கிறவ சம்பளம் இல்லாம உனக்கு வேலை செய்ய சுகம் கொடுக்க கிடைச்ச அடிமை கிடையாது. உன்னோட வாழ்க்கை முழுக்க துணையா வர போறவ. உன்னோட சுகத்துல பங்கெடுத்து உன்னுல சரிபாதி இருக்கிறவளுக்கு பேர் தான் நான் பொண்டாட்டி. கட்டிக்கிட்டு வந்தவள அப்படி நடத்துறவனுக்கு பேரு தான் புருஷன். இப்ப சொல்லு, நீ எனக்கு புருஷனா என்று கேட்க ரகுவரனுக்கு செருப்பால் அடித்தது போல் இருந்தது. நீ கௌரவமா சொந்தத்துக்கு முன்னாடி கெத்தா காலரை தூக்கி நடக்க என் உடம்ப உனக்கு செருப்பா தச்சு போட்டிருக்கேன். நம்ம புருஷன் இன்னைக்கு மாறுவான் நாளைக்கு மாறுவான். நான் காத்திருந்து காத்திருந்து 2 குழந்தைங்களும் ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலேயும் காதல் கத்திரிக்காய் பாசம் அன்புக்கெல்லாம் ஏங்க கூடாது. நமக்கு இந்த ஜென்மத்துல விதிச்சது இவ்வளவுதானு என் மனச நானே தேத்திக்கிட்டு உன் கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கேன் என்று விம்பு மனதை அழுத்தி பிடித்தும் கண்களை மூடி சாய்ந்து அமர்ந்தவள் இமையோரம் இருந்து நீர் கரகரவென்று இறங்கியதில் நொறுங்கி போனான் ரகுவரன். அழாத நிலா என்று உள்ளிறங்கிய குரலில் சொன்ன ரகுவரன் அவள் அருகில் நெருங்கவும் முடியாமல் கைகளை பிசைந்தவாறு நின்றிருந்தான். சமைக்கிறது கூட்டுறது கழுவுறது மாதிரி படுக்கிறது எனக்கு ஒரு வேலையா மாறி எத்தனை வருஷமாச்சு தெரியுமாடா உனக்கு என்ற வலி நிறைந்த குரலில் நிதானமாக கேட்கப்பட்ட மனைவியின் கேள்வியால் அவன் ஆண் கர்வம் மொத்தமாக அடித்து வீழ்த்தப்பட உடலும் மனமும் கூசி போனான். சோபாவில் சாய்ந்து கண் மூடி அமர்ந்திருந்த நித்திலம் ஒரு உண்மையை சொல்லட்டுமா என்றதுமே இன்னும் என்னவெல்லாம் தனக்கு காத்திருக்கிறதோ என்ற அச்சத்தில் ரகுவரனின் நெஞ்சம் தடதடுத்தது. இந்த 12 வருஷத்துல என் உடம்ப தெரிஞ்ச அளவுக்கு உனக்கு என் மனசு தெரியாது என்று உதட்டை அழுந்த கடித்து கண்ணீரோடு அவனை பார்க்க ரகுவின் முகம் இருண்டு போனது.